மேலே போட்டிருக்க ஸ்கார்பியோ பாருங்கள், 2003, 27 வரை எஃப்சி இருக்குண்ணே. அஞ்சுமே அலாய் வீலு, டிங்கர் வேலை பொரிச்சல் எதுவுமே கிடையாது வண்டிக்கு. 4 டயர் புதுசு போட்டிருக்காப்ப. ஒரு 90% இருக்கும்ண்ணே. வண்டியில் வேறு வேலைன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து ஹெட்டு ப்ராப்ளமாக இருக்குண்ணே. ஒரு ரூபா கேட்குறாப்புண்ணே. நேராக வந்தீங்கன்னா அது ஒரு 95 ரூபாய்க்கு நடக்கும்ண்ணே. ப்ளஸ் ஒரு 3 ரூபா கமிஷன்ண்ணே. வண்டி மதுரையில் பார்க்கணும்ண்ணே. மேலே போட்டிருக்க ஸ்கார்பியோ பாருங்கள், 2003, 27 வரை எஃப்சி இருக்குண்ணே. அஞ்சுமே அலாய் வீலு, டிங்கர் வேலை பொரிச்சல் எதுவுமே கிடையாது வண்டிக்கு. 4 டயர் புதுசு போட்டிருக்காப்ப. ஒரு 90% இருக்கும்ண்ணே. வண்டியில் வேறு வேலைன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து ஹெட்டு ப்ராப்ளமாக இருக்குண்ணே. ஒரு ரூபா கேட்குறாப்புண்ணே. நேராக வந்தீங்கன்னா அது ஒரு 95 ரூபாய்க்கு நடக்கும்ண்ணே. ப்ளஸ் ஒரு 3 ரூபா கமிஷன்ண்ணே. வண்டி மதுரையில் பார்க்கணும்ண்ணே.